கேட்க நினைச்ச முதல் கேள்வி என்ன அப்படின்னா, முருகன் அப்படின்னு சொல்லிட்டாலுமே பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய முருகன் யுகம் ஆரம்பிச்சதுலேருந்து எல்லா முருகன் கோவில்லுமே கட்டுக்கடங்காத பக்தர்கள் கூட்டம், முருகனை வந்து பக்தர்கள் வந்து கண்மூடித்தனமாக நம்ப ஆரம்பிச்சிருக்கிறாங்க. தமிழ் கடவுள் முருகன் அப்படின்றது ரொம்ப பெருமையாகவும் இருமாப்பூர்வமே சொல்லிக்கிறாங்க. ஸோ முருகன் என்பவர் புலவரா அல்லது படை தளபதியா?
இப்போ முருகனுங்கிறது வந்து புலவரும் போர் தளபதியும், இந்த ரெண்டு விஷயங்களும் சொன்னாலும் யாருக்கும் அதோட மு- முழுசான ஒரு பொருள் நம்ம கொடுத்து தான் நம்ம சொல்ல முடியும்.
ம்.
ஏன்னா நீங்க உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், இந்த அருணகிரிநாதரா இருக்கட்டும், பாம்பன் சுவாமிகளா இருக்கட்டும், எல்லாத்தோட பாடல்களா இருக்கட்டும், எல்லா பாடல்கள் எழுதியிருக்காங்க. திருப்புகழ், கந்தன் அலங்காரம், கந்தன் அனுபூதி, எல்லா புத்தகங்களும் நீங்க படிச்சிருப்பீங்க, எல்லா பாடல்களும் இருக்கும். இது படைப்பு எப்பவுமே வந்து சொல்லுவோம் பார்த்தீங்களா, படைப்பு இருந்தால் படைப்பாளி இருந்துதான் ஆகணும். இந்த எல்லா படைப்புக்கு பின்னாடி ஒரே ஒரு ஆள் முருகர் மட்டும்தான். ஏன்னா அந்த டைம்ல வந்து இப்ப நானும் ஒரு விஷயம், நான் இப்ப நான் ஒரு விஷயம் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைச்சிருப்பேன். அப்ப அந்த நான் ஸ்டார்ட் பண்ற விஷயத்துக்கு நான் கண்டிப்பா கோயில் போயிட்டு முருகன் துணை இல்லாம நான் எதுவுமே பண்ண போறதும் கிடையாது. அப்ப இந்த ஞானம் எங்க இருந்து வருது? முருகர் கொடுக்குறாரு. அப்ப இவங்க எல்லாமே வந்து ஒரு விஷயம் ஸ்டார்ட் பண்ணும்போது இப்ப இப்ப நம்ம ஒரு விஷயம் எடுத்துங்க, இப்போ ஒரு விஷயம் ஒரு நல்லது பண்றோம், இல்ல ஒரு விஷயம் ஏதோ ஒண்ணு பண்றோம் அப்படின்னு வச்சீங்கன்னா, இந்த மக்கள் எல்லாரும் என்ன பண்றோம்னா, இதை நான் தான் பண்ணது, இது எனக்கு வந்து சொந்தமானது, இந்த பேர் எனக்கு அங்க இருக்கணும் அப்படின்னு நம்ம எல்லாம் இது வந்து இயல்பு தானே. அப்ப அஹ், இந்த ஒரு கந்தன் அலங்காரமா இருக்கட்டும், இந்த வந்து நிறைய பாடல்கள் எல்லாமே இருக்கட்டும், முருகனை வந்து நம்ம புகழ்றோம் இல்லையா, இது எல்லாமே வந்து பண்ணது வந்து முருகர் மட்டும்தான். முருகர் துணை இல்லாம எந்த விஷயமும் நடந்திருக்காது. ரெண்டாவது என்னன்னு பாத்தீங்கன்னா, போர் தளபதியா இருக்கிறது வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, முருகர் வந்து குறிஞ்சி நிலை அஹ், நிலப்பரப்புல சார்ந்தவர். இவர் வந்து அந்த ஒரு இடத்துல இவர் வாழ்ந்தார். அப்ப அந்த இடத்துல நம்ம ஒரு மூவாயிரம் நாலு வருஷத்துக்கு பின்னாடி அப்படியே பின்தொடர்ந்து நீங்க போங்க. அப்ப வந்து போர், நீங்க இந்த சூர பத்மநாபன் சூ போர் செஞ்சதுக்கு அப்புறம் தானே இது வந்து நம்ம ஒரு முருகன் வந்து வெற்றி பெற்று அந்த திருச்செந்தூர்ல வந்து நடந்து நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அப்போ அப்ப இருக்கிற காலகட்டத்துல வந்து எப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு போர்கள், நம்ம போர் செஞ்சதுக்கு அப்புறம் தானே ஒரு சுதந்திரமே நம்ம வந்து கிடைக்கும். இந்த போர் செய்யறது எதுக்காகனா, அங்க இருக்கக்கூடிய மக்களுக்காகவும் மக்களுடைய நலத்துக்காகவும் மக்கள் வந்து நல்லா வாழணுன்றதுக்காக தான் முருகர் வந்து போர் செஞ்சாரு.
அங்க ஒரு அசுரனை வந்து கொன்றார்.
ஆமா, அந்த போர் செய்யும் பொழுது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு உலகமேங்க, இப்போ ஒரு நம்ம ஒண்ணு சொல்லுவோம், ஒரு நாட்டை வந்து பாதுகாக்கணும்னு முருகர் வந்து அந்த ஒரு யுக யுகமே. இப்போ நமக்கு நிறைய பேர் சொல்றோம் முருகர் யுகம் அப்படின்னு சொல்றோம். அப்ப அந்த காலத்துல வந்து ஒரு நாட்டையும் ஒரு உலகத்தையும் தன் கைக்குள்ள வச்சிருக்காரு முருகர். அத்தனை பேருக்காகவும் ஒரே ஒரு ஆள் முருகர் மட்டும்தான் போராடினாரு. அப்ப அந்த படையில வீரனும் அஹ், ஒரு விவேகம் கொண்டாலும் அவ்வளவு துணிச்சல் கொண்ட ஒரே ஒரு ஆள் முருகன். முருகனுக்கு இப்ப நிறைய பேர் நம்ம வந்து நம்ம இப்ப இருக்கிற காலகட்டத்துல வந்து முருகன் வந்து நம்ம சொல்றோம். இந்த பேர் எப்படி வந்தது நீங்க நம்ம எல்லாரும் யோசிச்சிருப்பீங்களா? இப்ப நீங்க சொல்லுங்க, முருகருக்கு எந்த, இப்ப ஏன் அந்த முருகர் நம்ம சொல்றோம்?
முருகன் என்றால் அழகு அப்படின்னு சொல்லுவாங்க, முருகு அப்படின்னா அழகு அப்படின்னு சொல்லுவாங்க.
கண்டிப்பா
ஒருவேளை அதை பேஸ் பண்ணி முருகன் அப்படின்னு வந்திருக்கலாம்.
இப்ப நீங்க சொன்னதும் ரைட்டு தான். அந்த அப்ப இருக்கிற காலகட்டத்துல எந்த ஒரு ஆண்களுக்கும் அந்த ஒரு அழகு அந்த மாதிரி கிடைச்சதே கிடையாது. முருகருங்கிறது அழகு தான். இப்ப இல்ல, அப்பத்துல இருந்து அப்படிதான். அந்த நாட்டுல வந்து முருகரை தவிர வேற யாருமே அழகான இருக்கவே முடியாது. ஏன்னா அப்ப நீங்க சொன்னது விஷயத்துக்கு அழகு. என் ரெண்டாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருக்கன்னா முருக்கன் ஃபர்ஸ்ட் அந்த அர்த்தம் நாங்க பொ- பொருள் புரிஞ்சுங்க. முருக்கன் ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குன்று இருக்கும் எல்லாம் குடும்ப குமரன் இருப்பார்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? அப்போ மலைப்பகுதியில மலை மலை தேசத்துல வாழ்ந்தவர் தான் முருகன். நீங்க பொதுவா நம்ம வந்து பாக்குறோம், இன்னைக்கு வந்து எல்லாருமே பாத்தீங்கன்னா, இன்னைக்கும் விவசாயிகள் போய் பாருங்க, உடம்பெல்லாம் அப்படியே சும்மா இரும்பு மாதிரி இருக்கும். ஆனா அவங்க எந்த ஒரு பயிற்சிக்கும் போயிருக்க மாட்டாங்க. அவங்க என்ன நாத்து நடுறது, விவசாயம் பண்றது, சில வேலைகள் செய்யறது.
ம்.
ஆனா அவங்க இன்னைக்கும் சத்தான உணவுகளை சாப்பிட்டு உடம்பு அப்படி வச்சிருப்பாங்க. இன்னைக்கும் அறுபது வயசு எழுபது வயசு ஆட்கள்லாம் நீங்க பாத்தீங்கன்னா முன்னோர்களை அப்படி வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அப்போ மலைகள் ஏறி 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 முருகனோட உடம்பெல்லாம் வந்து கட்டு வாய்ந்து போச்சு. எல்லாமே வந்து என்ன சொல்லுவாங்கன்னா வலிமை கொண்டதாகி போச்சு. என்னதான் ஒரு இடியே வந்தாலும் அந்த உடம்புக்கெல்லாம் அப்ப தாங்க. அப்ப இருக்கிற காலகட்டத்தில் சொல்றேன். இப்பதான் நமக்கு நிறைய வந்து ஒரு இது எல்லாமே வந்து செயற்கையா நம்ம சாப்பிடனால அவ்வளோ ஒரு பயிற்சி நம்ம எடுத்தாதான்.
ம்.
அப்ப அந்த உடம்பை பார்த்து பார்த்தா மக்கள் எல்லாம் ஃபர்ஸ்ட் அவர் வந்து செய்யவனேன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த உடம்பை பார்த்து முருக்கன். எல்லாம் ஒரு சின்ன விஷயம் ஒரு தப்பு, ஆமா, சின்ன விஷயம் ஒரு தப்பு நடந்தாலும் என்னால பார்த்துட்டு சும்மா இருக்க முடியாது.
முறுக்கேறி இருக்கு அப்படின்னு சொல்ல. ஆ.
அப்ப நான் வந்து அங்க தட்டி கேட்பேன், அப்பா முருக்கனை வந்துட்டாருப்பா அப்படின்னு சொன்ன. அப்போ ஒரு பேர் சூட்டுறாங்கல்ல, அந்த ஒரு பேர் சொல்ல சொல்லதான் காலப்போக்கில் முருகன் அந்த ஒரு அழகுக்கும் அந்த ஒரு அறிவுக்கும் அந்த ஒரு செயல்திறனுக்கும் முருகனுங்கிற ஒரு அழகான ஒரு பட்டம் நம்ம வந்து கொடுக்கப்படுகிறது.
ஓகே, முருகனுக்கு இவ்வளவு பெரிய டெஃபினேஷன் இருக்கு கண்டிப்பாக. சோ அப்போ முருகன் புலவருமாகவும் இருக்கிறார், போர் தலைவனாகவும் இருக்கிறார், அப்படி எடுத்துக்கலாமா?
கண்டிப்பா.
ஓகே. இப்போ சார், முருகன் வந்து பக்தர்கள் கிட்ட என்ன சார் எதிர்பார்க்கிறார்? இப்ப நிறைய பேர் பாத்தீங்க அப்படின்னா முருகனை நினைச்சு நிறைய விஷயங்கள் காவடி எடுப்பாங்க, அழகு குத்திக்குவாங்க, இன்னும் நிறைய விரதங்கள்லாம் இருப்பாங்க. இது எல்லாத்தையுமே தாண்டி முருகன் வந்து பக்தர்கள் கிட்ட வந்து பக்தியை மட்டும்தான் எதிர்பார்க்கிறார். அதையும் தாண்டி முருகன் பக்தர்களிடம் என்ன எதிர்பார்க்கிறார்? பக்தர்கள் கிட்ட பிடிச்சமான விஷயம்னா முருகனுக்கு இது அப்படின்னா எதை சொல்லுவீங்க?
அன்பு தாங்க. இதை நான் வந்து உணர்ந்த விஷயம்.
ம்.
இன்னைக்கும் முருகரோட வழியில நான் போற விஷயம், இதை வந்து அன்பை நோக்கி தான் நான் பயணிக்கிறேன். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்து ஒரு இப்போ நான் இருக்கேன், இப்போ எனக்கு என்ன தேவை இன்னொருத்தர் பூர்த்தி பண்ணுவார், உங்களுக்கு என்ன தேவை இன்னொருத்தர் உங்க சான்றோர் பூர்த்தி பண்ணுவார். அப்ப முருகன் ஒரு இறைவன், இறைவனுக்கு நம்ம எதை கொடுத்தாலும் அது தீராது இல்லையா? அவரு நம்மளை பாதுகாக்கக்கூடிய இந்த உலகத்தையே அவர் வந்து கையாளுறாரு. ஓகேங்களா? உலகத்துல இருக்கிற மக்களுக்கு எல்லாருக்குமே தேவையானது கொடுக்குறாரு. அப்ப நம்ம எதை கொடுத்தாலும், இப்ப நான் வந்து மாலை சூட்டேன்னு வச்சுங்களேன், முருகனுக்கு மாலை கொடுக்குறேன், இல்ல வந்து ஒரு நூறு பேருக்கு நான் வந்து நான் பிரசாதம் கொடுக்குறேன், இல்ல வந்து நான் வந்து பூஜைகள் பண்றேன், யாகங்கள் பண்றேன், எல்லாமே பண்றேன். ஆனா அவருக்கு கொடுக்குற ஈக்குவல் அளவுக்கு என்கிட்ட செல்வமும் இல்லை, எதுவும் இல்லை. செல்வம் இருந்தாலும் அவர் செல்வத்தின் செல்வன் அவர். அப்ப அவர்கிட்ட என்ன நம்ம கொடுக்கணும், ம- அஹ் நம்ம ஒரு அன்பை கொடுக்கணும். அந்த அன்பை நீங்க எப்படி கொடுப்பீங்கன்னா, முருகர் வாழ்ந்த காலகட்டத்துல வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வறுமைங்கிறது இல்லவே இல்லை.
ம்.
ரெண்டாவது வந்து பசி பட்டினிங்கிறது ஒரு விஷயமே இருந்திருக்காது. ஏன்னா அவரு வந்து ஆட்சி பண்ணக்கூடிய காலத்திலையும் சொல்றேன், அவர் வாழ்ந்த காலத்திலையும் சொல்றேன், ஒருத்தரும் சாப்பாடுக்கு பஞ்சம் இருந்திருக்கவே மாட்டாங்க. நான் ஏன் இந்த விஷயம் அப்படின்னு சொல்றேன்னு பார்த்தீங்கன்னா, மக்கள் வந்து முருகருக்கு பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்க வந்து போறீங்க, நீங்க அன் அன்னதானம் பண்ணணும்னு ஒரு சிஸ்டமேட்டிக்கா நீங்க கோயில்ல போவீங்க, இல்லை வந்து ஒரு கல்யாண இடத்துல வந்து இங்க சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணி தானே ஒரு ஐம்பது பேருக்கும் நூறு பேருக்கும் சாப்பாடு போடுவீங்க. முருகர் எப்படி உங்களை பார்ப்பாருன்னு வச்சுங்களேன். இப்போ நீங்க ரோட்ல போறீங்க, அப்பதான் உங்களுக்கு ஒரு வேலைக்கு டைம் ஆகும், டக்குன்னு டைம் ஒரு ஒன் ஹவர் லேட்டாக போவீங்க. அப்போ அந்த அர்ஜென்சியில் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு கருணை உங்ககிட்ட எதிர்பார்ப்பார். என்னன்னா ஒரு டிராஃபிக்ல உங்ககிட்ட கேட்பீங்க, நிறைய பேர் நம்ம டிராஃபிக்ல பார்ப்போம், இந்த ஸ்டிக்கர் விற்கிறவங்க, சில பேர் வந்து முதியோரா வந்து நிற்பாங்க, டீக்கு காசு கூட சாப்பாடு காசு. அப்ப அந்த டைம்ல நீங்க பண்றீங்களா இல்லையான்னு டெஸ்ட் பண்ணுவாரு. அப்ப நீங்க புடிச்சிட்டீங்கனாலே அவங்க மனசுல வந்துருவாரு.
ம்.
கருணை, நம்ம நிறைய விஷயம் நம்ம சொல்றோம்ல, கருணை கடலே கந்தா போற்றி. அவர் வந்து கருணை காட்டி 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 மக்களுக்கு அவ்வளோ ஒரு அன்பு செலுத்திட்டாரு. அப்ப பதிலுக்கு என்ன முருகர்கிட்ட நம்ம நம்ம மக்கள்கிட்ட இருந்து என்ன எதிர்பார்க்கிறார் பக்தர், நீ என் பக்தனா, நான் உன்னை ஏத்துக்கணுமா, முதல்ல கருணை காட்டு, இல்லாதவங்களுக்கு கொடு, உனக்கு இருக்கிறது நான் கொடுக்க சொல்ல, இல்லாதவங்களுக்கு கொடு, உனக்கு என்ன தேவையோ அதை மட்டும் கொடு, அந்த சிரிப்புல நான் உன்னை பார்ப்பேன். நீங்க ஒரு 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 ஒண்ணும் இல்லை, ஒரு ஒரு குழந்தைக்கு நீங்க வந்து ஒரு பத்து ரூபா நீங்க ஒரு சாக்லேட் கொடுக்குறீங்க, பீச் சைட்ல இருக்கிற குழந்தைங்களும் வந்து அந்த ஒரு சிரிப்புல நீங்க இறைவனை பார்க்கலாம்.
ம்.
அந்த சிரிப்பு அதுதான் முருகர். இது மட்டும்தான் மக்கள் வந்து முருகருக்கு வந்து கொடுக்க வேண்டிய விஷயமே இதுதான்.